வணக்கங்க. இது மூணாவது பாட்டு. என்னடா மூணு பாட்டு நாலு பாட்டு அஞ்சு பாட்டுன்னு சொல்லி போட்டு இவன் வந்து என்னடா படம் மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்கான்னு நினைக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்காக தாங்க. ஆமாங்க, ப்ரெஸ் கட்டரில் வந்து நான் முதல்ல எப்பவுமே சொல்கிற மாதிரி அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லி நம்ம தலையில் திணிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேன். என்னடா நீயே திணிக்க வந்துட்டியான்னு சொல்லி பார்க்காதீங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் கட்டரில் விதவிதமாக பல அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குங்க. நீங்கள் ஒரு ப்ரெஸ் கட்டர் வாங்குறீங்க, இந்த மாதிரி முப்பது அட்டாச்மெண்ட்டோட சேர்த்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ப்ரெஸ் கட்டர் வாங்கிட்டு வந்துட்டீங்க. இது கடைசி வரைக்கும் எதுக்கு வச்சுருக்கேன்னு தெரியாது. மூளையில் இந்த செயினில் அப்படியே துரு பிடிச்சி போய் துக்கான் தூக்கி வெளியே எறிஞ்சிருவீங்க. ஆயிரத்தி அறநூறுவா வேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த ஒரு அட்டாச்மெண்ட் வச்சிருப்பீங்க, எதுக்குடா இது கிடக்குது, நல்லா பம்பு மாதிரி இருக்குது, ஏதோ பண்ணலாமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கடைசி வரைக்கும் இந்த பம்பை யூஸ் பண்ண மாட்டீங்க. அது இது வேஸ்ட்டு. இது ஆயிரத்தி அறநூறுவா வேஸ்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சிலருக்கு உபயோகம். யாருக்கு? மரப்பயிர் வச்சுருக்கீங்க, இந்த அட்டாச்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஆமாங்க, நீங்கள் தேக்கு சவுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க, கிளையெல்லாம் கழிச்சுடணும் அப்படிங்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ஒரு காடு வாங்கி போட்டிருக்கீங்க, அங்கே வர்ற தேவையில்லாத பெரிய பெரிய மரங்களை எல்லாம் வெட்டணும் அப்படின்னா இந்த அட்டாச்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். ஐயாயிரம் ரூபா செயின்ஸாக செய்கிற வேலையை இந்த ஒரே அட்டாச்மெண்ட் செய்யும். ஆனால் யாருக்கு? தேவையானவங்களுக்கு. அதே மாதிரி தாங்க இந்த பம்புமே. நீங்கள் ஒரு பண்ணை வச்சுருக்கீங்க, பண்ணையில் சேர்ற உங்கள் கழிவெல்லாம் ந நடத்த முடியல, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீவேஜ் பம்ப் வாங்கி போடுறீங்க, அது காயில் போயிடுது, இல்லை உள்ளே போய் இழுக்க மாட்டேது அப்படிங்கிற இடத்துல ப்ரஸ்கட்டில் டேரெக்டாக இந்த பம்பை மாட்டி நீங்கள் உள்ளே வச்சுட்டிங்கன்னா போதுங்க. ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் இருக்கிறத எல்லாத்தையுமே தள்ளி விட்டுரும். சேறு சகதி எது இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இது எல்லாமே உள்ளே வர்ற ஃப்ளைஓவர் வரைக்கும் எல்லாமே அலுமினியத்தில் வந்திருக்கும். இது ரொம்பவே ஹெவியாக இருக்குங்க. இதுவும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. பட்டு கண்டிப்பாக யார் வாங்கினாலும் யூஸ் ஆகாத அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இந்த அட்டாச்மெண்ட் தாங்க. கலர் கலராக வீடியோ இருக்கும். மார்க்கெட்டில் நீங்கள் you brush கட்டர்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு வீடியோ இருக்குங்க. எல்லா வீடியோலையுமே இந்த மாதிரி விதவிதமாக டில்லர் அட்டாச்மெண்ட் போட்டு ஓட்டி ஓட்டி காமிச்சிருப்பாங்க. நம்மளை ஓட ஓட விட்டுருவாங்க. கண்டிப்பாங்க. ஆமாங்க, இந்த மிஷின் போடுறதுனால மிஷினுக்கும் பாதிப்பு, நம்மளுக்கும் பாதிப்பு. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை. நீங்கள் ஒரு எலுமிச்சங்காய் செடி தோப்பு வச்சுருக்கீங்க, அந்த கேப்பில் போய் வெட்ட முடியல அப்படிங்கும்போது இந்த அட்டாச்மெண்ட்டு முதல்ல சொன்ன மாதிரி தான் இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் என்னென்னா மைலேஜ் கொஞ்சம் ட்ராப் ஆகும், மிஷினோட பவர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி ப்ரஷ் கட்டரில் எந்த அட்டாச்மெண்ட்டு நம்மளுக்கு வேணும், எந்த அட்டாச்மெண்ட்டு எந்த மிஷினில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேளுங்க, நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். நம்மகிட்ட ஆறாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குங்க ப்ரஷ் கட்ரு. ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் ப்ரஷ் கட்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கு தேவையான அட்டாச்மெண்ட்டும் பல டைப்பில் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போகணும்னா இந்த மாதிரி பேடி பிளேட்லேயே வந்து நம்மளுக்குன்னா இந்த அலாய் டைப்பில் இருக்குது, அலாய் இல்லாத டைப்பில் இருக்குது. இந்த மாதிரி பேடி பிளேடில் பல வெரைட்டி டைப் இருக்குது. சிக்ஸ் டீத் பிளேட் இருக்குது. அதே மாதிரி இந்த அட்டாச்மெண்ட் லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கு, இந்த அட்டாச்மெண்ட் இருக்குங்க. அப்புறம் three teeth blade, paddy guard, chain attachment, இந்த மாதிரி ப்ரஷ் கட்டரில் எல்லா அட்டாச்மெண்ட்ஸுமே இருக்குது. அது யார் யாருக்கு எந்தெந்த அட்டாச்மெண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்து நம்மக்கிட்ட தெரிஞ்சு வாங்கிக்கலாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, மெயினாக ஸ்பேர்ஸுங்க. ப்ரஷ் கட்டில் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லா அட்டாச்மெண்ட்ஸும் போட்டுடலாம். நீங்கள் போட்டதுக்கப்புறம் அதில் வர்ற வேலைகளை எப்படி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த கிளச் ட்ரம்மு, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இந்த கிளச் ட்ரம்மோட வரும். இது எல்லா மிஷினுக்கும் செட் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்பெஷல் நீங்கள் எந்த மிஷின் கேட்குறீங்களோ அந்த மிஷினுக்கு இது நம்ம எடுத்து கொடுத்துடலாம். அதே மாதிரி ரீகாயில், இது நான் முதல்ல சொன்ன மாதிரி ரீகாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா பாதி பேத்துக்கு வேலை வைக்கிறதுங்க. இந்த ரீகாயில் நம்ம எப்படி இழுக்கிறோம் எப்படி விடுறோம் அந்த மாதிரி தெரியாமல் ரொம்ப பேரில் இந்த ரீகாயிலோட இந்த பிளாஸ்டிக் பார்ட் டேமேஜ் ஆகியிருந்திருக்கும், ஃபுல்லாக ரீகாயில் டேமேஜ் ஆகிருக்கும். அது எல்லாமே நம்மகிட்ட ஸ்பேர்ஸ் இருக்கும். அதுவும் இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் வருங்க. அப்புறம் இன்ஜினோட சீலு பேக்கிங்கு, இந்த பேக்கிங் சீலும் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. எல்லா ப்ரஷ் கட்டருக்கும் தேவையானது எல்லாமே இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்டரில் வர ஃபில்ட்ரு, அப்புறம் கார்பரேட்டர் கிட்டு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆறுநூறுவாய்க்கு கார்பரேட்டர் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி இரநூத்தம்பது ரூபா கார்பரேட்டர் கிட்டு மாற்றிங்கன்னா போதும், நானூறுரூவா உங்களுக்கு மிச்சமாகும். கார்பரேட்டரும் வேறு லெவலில் வேலை செய்யும். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரண்ட்டு ஹெட்டு தெரியாமல் ஒரு கல்லையோ மட்டையிலையோ பாலையிலையோ அடிச்சிட்டிங்க, மரத்தில் அடிச்சிட்டிங்க, ஹெட்டு போயிடுச்சு அப்படின்னா இந்த head twenty eight mm twenty six mm இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அந்த ரேஞ்ச் வருங்க. அப்புறம் இது இன்ஜினுக்குள்ளே வர ஸ்பேர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வர fly wheel fly wheel fly வீலோட magnet. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நம்ம கைப்பிடி மாட்டுற ஹேண்டிலு, அப்புறம் வந்து இன்ஜினுக்குள்ளே வர்ற கிராங்க்கு, அப்புறம் சிலிண்ட்ரு, அதே மாதிரி பிஸ்டனு, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா அட்டாச்மெண்ட்ஸுமே நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாகவும் ரொம்ப தரமானதாகவும் எல்லா சைஸ்லேயும் இருக்கும். முப்பத்தஞ்சு சிசிக்கு, ஐம்பத்தி ரெண்டு சிசிக்கு, நாற்பத்தி மூணு சிசிக்கு, ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கு, டூ ஸ்ட்ரோக்குக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெரிய மிஷின் ஏழு ஹெச்பி மிஷினுக்கு வர உண்டான சிலிண்டர் ஹெட்டு, அதே மாதிரி அதோட கார்பரேட்ரு, இந்த மாதிரி ப்ரஷ் கட்டரோட அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்கள்கிட்ட நம்மகிட்ட சின்ன சின்ன நட்டிலிருந்து பெரிய பெரிய இன்ஜின் வேலை செய்யக்கூடிய கிராங்க் வரைக்கும் எல்லா ஐட்டமே இருக்குங்க. இன்ஜினோட சீஸு, பெட்ரோல் டேங்க் மூடி, குட்டி பல்பு. அதாவது மெயினாக ப்ரஷ் கட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்பரேட்டர் வரும்போது இந்த கார்பரேட்டர் பல்ப் இல்லாமல் இருக்குங்க. இந்த முப்பது ரூபா இருபது ரூபா வர இந்த பல்ப் இல்லாமல் ரொம்ப பேருக்கு இந்த கார்பரேட்டரை ஃபுல்லாக மாற்றுன்னு சொல்லிடுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஒர்க் ஷாப்காரங்க. அந்த எல்லாமே இது இந்த சின்ன பாட்டு கூட நம்மகிட்ட கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த கார்பரேட்டர் கிட்டு நான் முதல்ல காமிச்ச மாதிரி இந்த கார்பரேட்டர் கிட்டுங்கிறது மெயினாக கார்பரேட்டருக்கு உள்ளே வரக்கூடிய நீங்கள் பெட்ரோல் வந்து அடைச்சி நிற்கக்கூடிய இந்த பாட்டு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரோல் டேங்க்கு, பெட்ரோல் டேங்கோட மூடி, இந்த மாதிரி எல்லா ஐட்டமே உங்களுக்கு கிடைக்கும். பெட்ரோல் டேங்கோட மூடி, இந்த டியூபு, இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான விலையில் ஹெவியாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, டெய்லி ஒரு ப்ரஷ் கட் எடுத்திங்கன்னா டெய்லி யூஸ் ஆகிற நரம்பு, இந்த நரம்பு வந்து பார்த்திங்கன்னா three mm three point five mm நரம்பு கிடைக்கும். இந்த மாதிரி metal aluminium tap and go use பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டாச்மெண்ட்ஸ்லேயே நல்ல அட்டாச்மெண்ட்டு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அட்டாச்மெண்ட்டு இந்த அட்டாச்மெண்ட் நம்ம சொல்லுவாங்க. கண்டிப்பாக யார் என்ன ஃபார்ம் யூஸ் பண்ணாலும் நம்ம களை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்ணுற அட்டாச்மெண்ட் இந்த அட்டாச்மெண்ட்டு, இது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரஷ் கட்டோட அட்டாச்மெண்ட்ஸு, ஸ்பேர்ஸ், இது எல்லாமே நம்ம Payirல வந்து ரொம்ப கம்மியான விலையில் நல்ல நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக நம்ம கொடுத்துட்ருக்காங்க. இது வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்கள் மிஷினோட ஃபோட்டோ மட்டும் அனுப்பிவிடுங்க. எல்லா ஸ்பேர்ஸுமே உங்களுக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கடை வந்து ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே லீவாக இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமைக்கு நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா ஒர்க்கிங் டேஸில் எப்போ கூப்பிட்டாலும் சரின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நம்ம சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம். Payir agriculture machineries and garden tools நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூரில் திருச்சி ரோட்டில் toyota showroom க்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா agriculture machineries, power tools, car washer அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மிஷினரிஸுமே நம்மகிட்ட இருக்குங்க. இதை பற்றி மேலும் தகவல் வேணும், உங்களுக்கு மிஷின் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணுறோம். கடையை நேரடியாக விசிட் பண்ணணும்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் நம்ம கடையை பாருங்கள். நன்றி, வணக்கம்.